செந்தமிழ் சொல்லெடுத்து பைந்தமிழ் பாவெடுத்து நற்றமிழ் நாவெடுத்து என் நாதன் தமிழ் கடவுளை தொழுது இங்கு அமர்ந்திருக்கும் ஆசிரியர்களையும் அவையோர்களையும் கோடைக்கால சிறப்பு பயிற்சிக்காக வந்திருக்கும் மாணவர்களையும் வணங்கி குறள் கூறி கதை சொல்வதில் அஞ்சாமை அல்லால் துணை வேண்டா எஞ்சாமை என் இடத்தான் செயின் என்ற குறளுக்கேற்ப தைரியம் என்ற தலைப்பில் வெள்ளையர்களை எதிர்த்து போரிட்டு ஜெயித்த இந்தியாவின் முதல் வீராங்கனை வீரமங்கை வேலுநாச்சியாரின் வரலாற்று கதையை சொல்கிறேன். தாருங்கள் தங்கள் கவனங்களை. ஆயிரத்தி எழுநூற்றி முப்பதுல ராமநாதபுரம் ராஜசெல்லமுத்து சேதுபதியின் மகளாக பிறக்கிறாங்க வீரமங்கை வேலுநாச்சியார். அவங்க சிறு வயதிலேயே தமிழ், ஆங்கிலம், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி, பிரெஞ்சு ஆகிய ஆறு மொழிகளையும் படிக்கிறாங்க. அத்தோடு நிறுத்தி விடாமல் வில்வித்தை, வாள்வித்தை, சிலம்பம், களரி, குதிரையேற்றம் போன்ற விளையாட்டுகளையும் படிக்கிறாங்க. இவங்களை சிவகங்கை ராஜமுத்து வடுகநாதனுக்கு திருமணம் முடித்து வைக்கிறாங்க. இவங்களுக்கு ஒரு பெண் குழந்தையும் பிறக்குது. ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டுல வெள்ளையர்கள் சிவகங்கை மீது போர் தொடுக்க நினைக்கிறாங்க. ஆனா நேரடியா போரிடுவதற்கு பதிலாக காளையர் கோயிலில் சமரசம் பேசலாம் வாங்கன்னு முத்துவடுகநாதனை கூப்பிடுறாங்க. பேச்சுவார்த்தை நடந்துகிட்டே இருக்கும்போது கவர்னர் பாஞ்சோவின் ஏற்பாட்டின்படி இராணுவத்தினர் ராஜாவை நய வஞ்சகமா சுட்டு வீழ்த்துறாங்க. இதை பார்த்த வீரமங்கை வேலுநாச்சியார் சிங்கம் போல சிலிர்த்தெழுறாங்க. அப்போ மருது சகோதரர்கள் தான் வேலுநாச்சியாரின் சேனாதிபதியா இருக்கிறாங்க. அப்போ அவங்க வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, எதிரி பலசாலியாக இருக்கும்போது நம்ம எதிர்த்து போரிடுவது சரியல்ல, சரியான சந்தர்ப்பம் வரை காத்திருப்போம் அப்படின்னு அறிவுரை சொல்றாங்க. அந்த திட்டத்தின்படி அவங்களும் காட்டுக்குள்ள க தலைமறைவா சுத்துறாங்க. ஒரு நாள் கடும் வெயிலில் வேலுநாச்சியாருக்கு தாகம் எடுக்குது. அப்போ அவங்க ஒரு குடிசையை பார்க்குறாங்க. அந்த குடிசைக்குள்ள உடையாள் அப்படிங்கிற கரிஜவன பெண் இருக்காங்க. அவங்க வந்து வேலுநாச்சியார் அடையாளம் கண்டு கண்ணீர் வடித்து தண்ணீர் கொடுக்குறாங்க. நாலு நாள் அந்த உடையாளுடைய வீட்டில் தங்கிவிட்டு நாலாவது நாள் இரவு திண்டுக்கல் திண்டுக்கல் வட்டாரத்துக்கு ஹைதர் அலியை பார்க்க போகிறாங்க. உடையாள் அப்படிங்கிற பெண் வேலுநாச்சியாருக்கு அடைக்கலம் கொடுத்ததை அறிந்து கொண்ட வெள்ளையர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, உடையாளை எவ்வளோ கொடுமைப்படுத்தியும் சித்திரவதைப்படுத்தியும் வேலுநாச்சியாரை பற்றி கேட்கும்போது உடையாள் வாயே திறக்கவில்லை. அவளோட வைராக்கியத்தை பார்த்து எரிச்சல் அடைந்த வெள்ளையர்கள் அவளோட இரு கரங்களையும் வெட்டி தலையையும் சீவுறாங்க. திண்டுக்கல் வட்டாரத்தில் ஹைதர் அலியை பார்த்த வேலுநாச்சியாரும் மருது சகோதரர்களும் எட்டு ஆண்டுகள் அங்கு தங்கியிருந்து குதிரை படையினருக்கும் கலால் படையினருக்கும் பயிற்சி அளிக்கிறாங்க. அந்த எட்டாவது ஆண்டோட இறுதியில அவங்க படையோடு சிவகங்கையை நோக்கி போறாங்க. ராஜராஜேஸ்வரி கோயிலில் தான் வெள்ளையர்களோட ஆயுத கடங்கு இருந்து அங்கே எல்லா வகை வெடிமருந்துகளையும் பதுக்கி வைத்திருந்தாங்க. அப்போ அங்கே நவராத்திரி தினம் பெண்கள் மட்டுமே கோயிலுக்குள்ள செல்ல அனுமதி. நூற்றுக்கணக்கான பெண்கள் வந்து கையில விளக்கோடு செல்றாங்க. அங்கே குயிலியும் விளக்கோடு செல்கிறார். உள்ளே சென்றதும் எல்லா பெண்களும் அவங்க கையில இருந்த விளக்கில் இருந்த எண்ணெயை குயிலி தலை மீது ஊத்துறாங்க. நெருப்பு பற்ற வைத்தவுடன் கண்ணுமைக்கும் நேரத்தில் குயிலி ஆயுத கடங்குக்குள் குதிக்க அணுகுண்டு வெடித்தது போல் ஒரு சத்தம் கேட்கிறது. கோயிலே அதிருது. வேலுநாச்சியாரின் ராஜ தந்திரத்தை அறிந்து கொண்ட கவர்னர் பாஞ்சோ, நீங்கள் ஆட்சி செய்யும் வரையிலும் சிவகங்கை மண்ணில் கால் பதிக்க மாட்டேன் அப்படின்னு சத்தியம் செய்து கொடுக்கறாங்க. அதே போல் வேலுநாச்சியார் வாழ்ந்த வரையிலும் அவர்கள் அந்த மண்ணில் கால் பதிக்கவே இல்லை. இந்த கதையிலிருந்து உங்களுக்கு என்ன புரியுது அப்படின்னா, ஜெயிப்பதற்கான வழியும் சரியான நேரமும் அமைந்து விட்டால் தைரியம் ஒன்றே போதும் எதிரியை வீழ்த்துவதற்கு என்பதை வள்ளுவர் அஞ்சாமை அல்லால் துணை வேண்டா எஞ்சாமை எண்ணி இடத்தான் செய்யின் என்ற குறள் மூலம் நமக்கு விளக்குகிறார் என்று கூறி எனது இனிய கதையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.